Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய ரவா லட்டு தாங்க. அதுவும் ரொம்ப சிம்பிளாக வந்து இன்றைக்கி வீட்லேயே நம்ம வந்து செய்ய போகிறோம். குழந்தைகளுக்கு ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி இந்த குளிர் காலத்தில் இந்த மாதிரி லட்டு வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இப்போ இந்த லட்டு எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக எம்மியாக இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஃபேன் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் நான் ஒரு கப் வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காவை அப்படியே நான் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா வந்து நம்ம ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தேங்காவை பார்த்திங்க அப்படின்னா சிம்மில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் வந்து மாறக்கூடாது. நம்ம வந்து வீட்டிலே வந்து சுலபமாக வந்து இது போல் தேங்காய் இருந்துச்சுன்னா நம்ம வந்து வீட்டிலே வந்து கோகோனட் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ அந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சிம்மில் வச்சு தான் நான் வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கலரும் வந்து அந்த அளவுக்கு மாறல பாருங்க. இது வந்து நல்லா இதில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் வந்து நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாதாம் அதாவது முந்திரி வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்ககிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வறுத்துக்கோங்க. நான் வந்து பாதாம் முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நட்ஸை வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா பொரித்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இது வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க. இந்த நட்ஸெல்லாம் நம்ம வந்து சேர்த்து அதோட அந்த வந்து அந்த லட்டு வந்து பிடிக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்தாச்சு. அந்த பவுல்லே வந்து ஒரு கப்பு வந்து நான் ரவை வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த ஒரு கப் ரவாய்க்கு நான் வந்து 3/4 கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் அதை போல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த சர்க்கரையை வந்து நான் பொடி பண்ணி தான் இதோட சேர்க்குறேன். இப்போ அந்த ரவா பார்த்திங்கன்னா நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த ரவையை வந்து வறுக்கணும். இந்த ரவா வந்து வறுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இது வந்து கலர் வந்து மாறக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வெள்ளையை வந்து கிடைக்கும். ரொம்பவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த ரவாவை பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிம்மில் வச்சு தான் வறுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து வறுந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது வறுக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நமக்கு நல்லா கம கமன்னு வாசனை வரும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொற பொறன்னு உப்பி வருங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அந்த பக்குவத்தில் நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ரவா வந்து நல்லாவே வறுந்து வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை சேர்க்க போகிறோங்க. கூட கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் சிம்மில் வந்து கரெக்டாக வச்சு இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்குவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரவா வந்து நல்லா வந்து வறுபட்டு வந்துட்டு, அதாவது பார்த்திங்கன்னா இதோட வாசனை கூட நல்லா சும்மா கம கமன்னு வருதுங்க. இப்போ அந்த ஸ்டேஜில் நாம் வந்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பொடியை தான் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து வீட்டிலே தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த தேங்காய் வந்து ஒரு மூடி எடுத்து நான் வந்து சீவி அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு கப்பு வந்து கரெக்டாக வருதுங்க. அதாவது நம்ம ஒரு கப்பு வந்து ரவைக்கு நான் ஒரு கப்பு வந்து ஒரு கப்புக்கும் கம்மியாக வந்து 3/4 கப்பு இருக்குங்க தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் செய்கிறதுனால நம்மளோட அந்த ரவா வந்து இந்த தேங்காவோடு சேர்ந்து கடித்து சாப்பிடும் போது ஈக்குவலாக இருக்குது. அதான் ரவா மாதிரி தெரியலங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து கூடுதலாக எக்ஸ்ட்ராவே இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் மறக்காமல் வந்து ஒரு முடி தேங்காய் வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இப்போ அந்த தேங்காவை இதோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதமான சூட்டில் தான் அந்த ரவை வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதிகமாக ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. இப்போ ரெடி பண்ணியாச்சு. இது கூட நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக இருக்குங்க. ஒரு கப் ரவாக்கி 3/4 கப்பு வந்து சர்க்கரை கரெக்டாக இருக்குது. இதில் 2 ஏலக்காவை சேர்த்துட்டு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சர்க்கரை வந்து நமக்கு வந்து மெல்ட் ஆகணும். அதாவது நல்லா இது கூட சேர்ந்து வரணும். அதுக்காக நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். அந்த மாதிரி சேர்க்கறதுனால நம்ம வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து வருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு 50 பாலுக்கு கம்மியாக தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு குட்டி கிளாஸில் அந்த பால் ஃபுல்லாகவே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நம்ம அதிகமாக வந்து பால் சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கொல கொலன்னு இருக்கும். இப்போ கரெக்டாக வந்து நான் பார்த்தீங்கன்னா 50 பாலுக்கு கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கிளறி கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்பவும் வந்து பொல பொலன்னு இருக்கக்கூடாது. ரொம்பவும் வந்து பால் அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நமக்கு பிடிச்சி எடுக்கும்போது கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுங்க. இது ரொம்பவே முக்கியமாக வந்து கவனமாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு தான் கிண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நமக்கு வந்து அந்த பக்குவம் வந்து கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா மெல்ட் ஆகணும். அதுக்காக தான் நம்ம வந்து பால் சேர்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பால் சேர்த்து செய்கிறதுனால நமக்கு ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து ஃபைனலாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நமக்கு உருட்டி பிடிச்சா உருண்டை வந்து கரெக்டாக வரணுங்க. அந்த லட்டு வந்து கரெக்டாக வந்து பிடிச்சி வர்ற அளவுக்கு நமக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு கிளறி கொடுங்க கவனமாக. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கான அளவு வந்து கரெக்டாக வந்துருச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து அடை போல் ஒட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள். இது கையில் நம்ம பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்து லட்டு வந்து வரும். இப்போ நான் வந்து வேணும்னா நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் லட்டு வந்து பிடிக்கும் போது இப்போ இது கூட நம்ம வந்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நட்ஸ் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த நட்ஸை வந்து இதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நட்ஸ் உங்ககிட்ட வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா அந்த மாதிரி நிறைய நட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ரொம்பவே கடித்து சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூடங்க. ரொம்பவே நம்ம குளிர்காலத்தில் மழை காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே எடுத்து கொடுக்கலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. ரசித்து ருசித்து நல்லாவே சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் வந்து ஒரு கப் ரவா இருந்தால் போதும், நம்ம வந்து ஈஸியாக சுலபமாக வீட்லேயே வந்து லட்டு வந்து செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க அந்த லட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிம்மில் வச்சு தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து இந்த லட்டு வந்து பிடிக்கிற அளவில் இருக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பிடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் லட்டு எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான அளவு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து லட்டு தேவைப்படுதோ, அதாவது சின்ன சைஸ் ஆகட்டும் பெரிய சைஸ் ஆகட்டும், உங்களோட சைஸுக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்து இந்த சூட்லேயே நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக ஈஸியாக பிடிக்கிறதுக்கு வரும். இந்த ஹீட்டாக இருக்கும் போது நம்ம வந்து இதமான சூட்டில் வந்து இந்த போல் லட்டு வந்து பிடிச்சி நான் ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன் பாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு வந்து லட்டு வந்து தயாராகிருச்சு, ரவா லட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லட்டோட ஷேப் வந்து இந்த சைஸில் நான் வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ மொத்தமாகவே எல்லாம் உருட்டி வச்ச லட்டு எல்லாத்தையும் நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு லட்டாக வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற லட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியாக ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராகவும் இருக்குது இதோட டேஸ்ட்டும் கூட. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் ஒரு கப் ரவா இருந்துச்சுன்னா ஈஸியாக சுலபமாக நம்ம வீட்டிலே வந்து ரெண்டும் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே குழந்தைங்களுக்கும் வந்து கொடுத்து பழகுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இப்போ அந்த லட்டு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்மளோட பிளேட்டில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன். அதாவது ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்டு வகையில் நான் கொடுத்துருக்குற லட்டு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை லட்டு வந்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பூந்தி லட்டும் கொடுத்துருக்கேன், உளுந்து லட்டும் கொடுத்துருக்கேங்க. இது ரவா லட்டு. இந்த லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லட்டை வந்து கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.